மத்திய கிழக்கில் நாளுக்கு நாள் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் லெபனானை விட்டு உடனே வெளியேறுமாறு தனது குடிமக்களை அமெரிக்கா கேட்டுக் கொண்டுள்ளது. மத்திய கிழக்கில் நிலைமை விரைவாக மோசமடையக்கூடும் என்று கூறியுள்ள பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமியும் இதேபோன்ற எச்சரிக்கையை விடுத்துள்ளார். டெஹ்ரானில் கடந்த புதன்கிழமை ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்காக இஸ்ரேலுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப் போவதாக ஈரான் சபதம் செய்துள்ளது. பெய்ரூட்டில் ஹெஸ்போலா தளபதி புவாட் சூக்ரை இஸ்ரேல் கொன்ற சில மணி நேரத்துக்கு பிறகு ஹனியே படுகொலை நடந்தது. மத்திய கிழக்கில் ஈரான் ஆதரவு குழுக்களில் ஒன்றான லெபனானை தளமாக கொண்ட ஹெஸ்போலா ஈரானின் அத்தகைய பதிலடியில் பெரும் பங்கு வகிக்கக்கூடும் என்றும் இது இஸ்ரேலின் கடுமையான பதிலடியை தூண்டக்கூடும் என்றும் அஞ்சப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் உள்ளூர் நேரப்படி சுமார் 12:25 மணியளவில் வடக்கு இஸ்ரேலில் உள்ள பெய்ட் ஹில்லல் நகரில் டஜன் கணக்கான ராக்கெட்டுகளை ஏவி ஹெஸ்போலா தாக்குதல் நடத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட காட்சிகளில் வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஏவுகணைகளை இடைமறிக்கும் காட்சிகளை காட்டுகின்றன. உயிர் சேதம் குறித்த எந்த தகவலும் இல்லை. ஜோர்தான் வெளியுறவு அமைச்சகம் தனது குடிமக்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. லெபனானில் உள்ளவர்களை உடனடியாக வெளியேறுமாறும் மற்றவர்கள் அங்கு பயணிக்க வேண்டாம் என்றும் எச்சரித்துள்ளது. அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகளைப் போன்றே இந்தியாவும் தனது குடிமக்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. லெபனான் இஸ்ரேல் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளதால் இந்தியர்கள் லெபனானை விட்டு வெளியேறுமாறு ஆகஸ்ட் 1ஆம் தேதி பெய்ரூட்டில் உள்ள இந்திய தூதரகம் அறிவுறுத்தியது. உங்களால் அங்கிருந்து வெளியேற முடியாவிட்டால் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். மறு அறிவிப்பு வரும் வரை யாரும் லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என்று இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. இஸ்ரேலில் தங்கியுள்ள இந்தியர்களும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று டெல் அவிவ் நகரில் செயல்படும் இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. லெபனானுக்கு செல்வதற்கு எதிராக தற்போதைய எச்சரிக்கையின் அடிப்படையில் இஸ்ரேலுக்கும் பயணத்தை தவிர்க்குமாறு கனடா தனது குடிமக்களை எச்சரித்துள்ளது. ஏனெனில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலைமை எப்போது வேண்டுமானாலும் மேலும் மோசமடையக்கூடும் என்பதே தற்போதைய நிலைமை. லெபனானில் தங்க விரும்புபவர்கள் நீண்ட காலத்திற்கு தங்கும் வகையில் பாதுகாப்பான இருப்பிடத்தை அடையாளம் கண்டு சரியான திட்டங்களோடு தயாராக இருக்க வேண்டும் என்று அமெரிக்க தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. பதட்டம் அதிகரித்துள்ளதால் லெபனானுக்கு பல விமான நிறுவனங்கள் விமான சேவைகளை தற்காலிகமாக ரத்து செய்துள்ளன. சேவையை தொடரும் சில நிறுவனங்களில் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்துவிட்டன. ஆனாலும் லெபனானை விட்டு வெளியேற வணிக ரீதியான போக்குவரத்து சேவைகள் இன்னும் செயல்பாட்டில் உள்ளன என்று அமெரிக்க தூதரகம் கூறியுள்ளது. ஈரான் மற்றும் அதன் ஆதரவு ஆயுத குழுக்களின் சாத்தியமான தாக்குதல்களிலிருந்து இஸ்ரேலை காக்க கூடுதல் போர்க்கப்பல்கள் மற்றும் போர் விமானங்களை அந்த பகுதியில் நிலைநிறுத்தப் போவதாக பென்டகன் அறிவித்துள்ளது. லெபனானை விட்டு தனது குடிமக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்கு உதவ கூடுதல் இராணுவ வீரர்கள், தூதரக ஊழியர்கள் மற்றும் எல்லைப்படை அதிகாரிகளை அனுப்புவதாக பிரிட்டன் கூறியுள்ளது. ஆனால் வர்த்தக ரீதியிலான விமான சேவைகள் செயல்பாட்டில் இருக்கும் போதே லெபனானை விட்டு வெளியேறுமாறு தனது குடிமக்களை பிரிட்டன் வலியுறுத்தியுள்ளது.
2 பிரிட்டிஷ் ராணுவ கப்பல்கள் ஏற்கனவே இந்த பகுதியில் உள்ளன. பிரிட்டிஷ் விமானப்படையும் போக்குவரத்து ஹெலிகாப்டர்களை தயார் நிலையில் வைத்துள்ளது. இந்த மோதல் பிராந்தியம் முழுவதும் பரவுவதில் யாருக்கும் விருப்பமில்லை என்று பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி கூறியுள்ளார். இதற்கிடையில் காசாவில் இடம்பெயர்ந்தவர்களுக்கு தங்குமிடமாக இருக்கும் பள்ளியொன்றில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 17 பேர் கொல்லப்பட்டதாக அங்கே ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. ஆனால் காசா நகரின் ஷேக் ரத்வான் பகுதியில் உள்ள ஹமாமா பள்ளியை தீவிரவாதிகள் தங்களது கட்டளை மையமாக பயன்படுத்தி வருவதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஹமாஸோ பொதுமக்கள் வசிக்கும் இடத்திலிருந்து செயல்படவில்லை என்று கூறி அதனை மறுத்துள்ளது. நாட்டில் தகவல் தொடர்பு உள்கட்டமைப்பு மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதால் இஸ்ரேலிய அமைச்சர்கள் அனைவருக்கும் செயற்கைக்கோள் தொலைபேசிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஏப்ரலில் ஈரான் 170 ட்ரோன்கள், 30 குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் குறைந்தது 110 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதலை நடத்தியது. சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் துணை தூதரகம் மீது இஸ்ரேல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக இது நடந்தது. தற்போதும் ஈரானின் பதிலடி இதே வடிவத்தில் இருக்கலாம் என்று பலரும் அஞ்சுகின்றனர். ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பொரலுடன் ஈரானின் தற்காலிக வெளியுறவு அமைச்சர் அலி பகேரி கனி வெள்ளிக்கிழமையன்று தொலைபேசியில் பேசினார். அப்போது அவர் இஸ்ரேலை தண்டிப்பதற்கு ஈரான் சந்தேகத்திற்கு இடமின்றி அதன் உள்ளார்ந்த மற்றும் நியாயமான உரிமையை பயன்படுத்தும் என்று கூறினார். ஈரானின் அரசு தொலைக்காட்சியில் ஒரு அறிவிப்பாளர் உலகம் அசாதாரண காட்சிகளை காணும் என்று வெள்ளிக்கிழமை அன்று எச்சரித்தார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் தனது நாட்டு குடிமக்களை எச்சரித்துள்ளார். சவாலான நாட்கள் காத்திருக்கின்றன, எல்லா தரப்பிலிருந்தும் அச்சுறுத்தல்களை உள்ளன என்று கூறியுள்ளார். எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அவர் கூறியுள்ளார். மத்திய கிழக்கில் நாளுக்கு நாள் பதற்றம் அதிகரித்து வருவதால் இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கான விமான சேவைகளை ஏர் இந்தியா நிறுவனம் ரத்து செய்துள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் சூழலை கருத்தில் கொண்டு இஸ்ரேலின் டெல் அவிவ் நகருக்கான விமான சேவைகளை வரும் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை நிறுத்தி வைப்பதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் உள்ள கோலன் குன்றுகள் மீதான தாக்குதலில் 12 குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் கொல்லப்பட்டதை அடுத்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றம் ஏற்கனவே அதிகரித்துள்ளது. ஹெஸ்போலாவை குற்றம் சாட்டிய இஸ்ரேல் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று எச்சரித்தது. ஆனால் அந்த தாக்குதலில் தங்களுக்கு தொடர்பு இல்லை என்றும் ஹெஸ்போலா கூறியது. சில நாட்களுக்கு பிறகு பெய்ரூட்டில் இஸ்ரேலிய விமானப்படை தாக்குதலில் ஹெஸ்போலா மூத்த தளபதி புவாட் ஜுக்ரா கொல்லப்பட்டார். 2 குழந்தைகள் உட்பட 4 பேர் பலியாகினர். அதன் சில மணி நேரத்தில் ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டார். ஈரானின் புதிய ஜனாதிபதி மசூத் பெசக்சியனின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காகவே சென்றிருந்த போது அவர் கொல்லப்பட்டார். டெஹ்ரானில் வியாழக்கிழமை ஹனியேவின் இறுதிச் சடங்கின் போது நடந்த பிரார்த்தனைக்கு ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி தலைமை தாங்கினார். ஹனியே கொலைக்கு இஸ்ரேல் கடுமையான தண்டனையை அனுபவிக்கும் என்று அவர் ஏற்கனவே சபதம் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இந்த காணொளி நிறைவடைகின்றது. இந்த காணொளி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸ்ல நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த காணொளியோடு சந்திக்கலாம். மறக்காம அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.